ஏய் வாழ வண்டியா நிப்பாட்டுடா. ஏய் டேய், அண்ணன் வந்துட்டாரு, அண்ணன் வந்துட்டாரு, நிப்பாட்டு வண்டியா நிப்பாட்டு. வா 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 வா, வாங்கண்ணா வாங்கண்ணா. இருடா இருடா, க்ளோஸ்ல இருடா.
இன்னைக்கு பாருங்க எங்களை எப்படி பாடாப்படுத்துறாங்க பாருங்க ஐயா, எப்படி பாடாப்படுத்துறாங்க பாருங்க ஐயா. ஒரு கூட்டமான பசங்க ஏத்தி இப்படிதான் பேச விட மாட்டாங்க ஐயா. சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்தா சாப்பாடு கூட எங்களை கூட கொடுக்கலையா இவங்க. ஏன் இந்த மாதிரி பண்றாங்க?
மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் முதல் ஆளா களத்துல நிற்கக்கூடிய ஆள்னா அது சீமான் மட்டும்தான். முதல் ஆள் மட்டுமல்ல, கடைசி ஆளும் கூட சீமான் தான். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் தேர்தல் அரசியல் மற்றும் தேர்தல் நேரத்துல அரசியல் தான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனா கட்சி ஆரம்பித்த பதினாறு ஆண்டுகள்ல எந்த ஒரு கட்சி கூடயும் கூட்டணி வைக்காம சமரசம் அப்படின்ற ஒரு பேச்சுக்கே இடமில்லாம ஒவ்வொரு தேர்தலையும் தனிச்சு சந்திக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள்னா அது சீமான் தான். குறிப்பா விடுதலை என்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட விடுதலை தேவைப்படுது அப்படின்னு சொல்வது போல சீமானை விமர்சிப்பவர்களுக்கும் கூட சீமான் தேவைப்படுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கு சீமான் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டில் நிறைய வளங்களை பாழாக்கக்கூடிய திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனா இப்படி மக்களுக்காக களத்துல நிற்கக்கூடிய சீமான் அவர்களை தான் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு குறிப்பிட்ட சில மக்கள் வந்து புறக்கணிச்சு வந்துட்டு இருக்காங்க.
பிரச்சனை வரும்போது மட்டும்தான் அவங்களுக்கு சீமான் வந்து தேவைப்படுறாரு. இருந்தாலும் கூட வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலானது ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் பெரிய அளவுல எதிர்பார்க்கப்படுது. சீமானோட அரசியல் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இவ்வளவு காலமா இந்த மண்ணுல திராவிட ஆட்சி இருந்ததை அடியோட அழிச்சிட்டு தமிழ் தேசிய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்றதுதான் சீமான் அவர்களோட ஒரே கொள்கையா இருக்கு. தங்களோட சொந்த மண்ணிலேயே தமிழர்கள் இனப்பற்று மொழிப்பற்று அற்று போகி தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கும் சூழல்ல இவர்களை ஒன்றிணைத்து தமிழ் தேசிய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்றதுதான் சீமான் அவர்களோட ஒரே நோக்கமா இருக்கு. இப்போ இந்த வீடியோல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தூய்மை பணிகள் தனியார் மயமாக்க கூடாது, பணி நிரந்தரம் செய்யப்படணும் அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ண சூழல்ல அந்த இடத்துல நிலவரமானது கலவரம் போல காட்சியளித்த சூழல்ல நமக்காக யாரு வரமாட்டாங்களா அப்படின்னும் போது சீமான் அவர்கள் வந்து அங்க வந்து நிக்கிறாரு. இந்த காட்சியை பார்க்கும்போது மெய்சிலிருக்க வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.